கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். நாம் சில நேரங்களில் சில காரியங்கள் நமக்கு முடிவுற்ற போல சில காரியங்கள் தோன்றும். செய்திகள் வந்து பார்த்திங்கன்னா, இந்த காரியத்தில் இதற்கு மேல் அதில் எந்த வழியும் இல்லை, இந்த தொழில் இதற்கு மேல் செழிப்படைய வழி இல்லை, இதுதான் கடைசி தருணம் போல சில நேரங்களில் சில காரியங்கள் நமக்கு நடக்கும். ஒருவேளை நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், இதற்கு இதற்கு மேலே எந்த வழியும் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர்கள் கைவிடக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். உங்களுக்கு சில காரியங்கள் ப்ரொமோஷன்ஸ்க்காக எதிர்பார்த்துருக்கலாம், நீங்கள் வந்து இதற்கு மேலே அந்த ப்ரொமோஷன் வருவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி ஒரு கடைசி தருவாயில் எந்த விதமான அறிகுறியும் இல்லாமல் இதற்கு மேல் இதற்கு இது இது இதற்குள் நடக்கக்கூடிய காரியம் எதுவும் இல்லை, இதுதான் எண்ட் அப்படின்னு சொல்லி சில நேரங்களில் அந்த காரியத்திற்காக நாம் ஜெபிப்பதை கூட நிறுத்தி இருப்போம். காரணம் வந்து அது வந்து முடிவுற்று போயிடுச்சு, முடிவடைந்த ஒரு காரியம், மீண்டும் அதுக்கு உயிர் கொடுக்க முடியாது. அதனால் வந்து நாம் வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்றமாறு நாம் வந்து அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அதனோடு கடந்து செல்லக்கூடிய காரியங்கள் நாம் பார்த்துருக்கிறோம் உங்களுக்கு. ஆனால் இயேசுவோடு இருக்கும் பொழுது, இயேசுவை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது, அந்த மாதிரி ஒரு கடைசி கட்டம், கடைசியான ஒரு சூழ்நிலை, இனிமேல் இதற்கு வாய்ப்பில்லை என்று செய்யக்கூடிய சூழ்நிலை கூட கர்த்தர் அங்கே இடைப்பட்டால், இயேசு நம்மோடு இருக்கிறதுனால அவர் மூலமாக அந்த காரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது முடிவல்ல, திருப்பி அந்த முடிவிலிருந்து ஒரு ஆரம்பத்தை கொடுக்க வல்லவராகி நம்ம தேவன் நம்மோடு இருக்கிறார். ரெண்டு மூணு காரியங்களை பார்ப்போம் உங்களுக்கு. மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது, அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவன் பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவன் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அவர் அவனோடு கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருங்கினார்கள். இந்த காரியம் நமக்கு தெரிஞ்சதுதான். யவீரு மகள் வந்து பன்னெண்டு வயது உள்ள ஒரு சிறுமி, அவளுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்தில் வந்து பாருங்கள், கர்த்தரை இயேசுவை வந்து நீங்கள் வந்து ஜெபித்தீர்கள் என்றால் என்னுடைய குமாரத்தி சுகமாவாள் அப்படின்ற கூடிய ஒரு காரியத்தில் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போகிற நேரத்தில் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு மிராக்கிள், அந்த ஒரு ப அதுவும் ஒரு பன்னெண்டு வய பன்னெண்டு வருஷமாக பெரும்பாலும் உள்ள ஸ்திரியை சந்திக்கிறாரு. அவள் அந்த கூட்டத்தில் வந்து தொட்டு சுகம் பெறுகிறாள். சுகம் பெற்ற உடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு போகிற அந்த யவீரு வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு துர்ச்செய்தி வந்து அங்கே வந்து கிடைக்குது உங்களுக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்படி பேசிக்கொண்டு போகையில் ஜெப ஆலய தன்னுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள் என்றார்கள். இப்போ பாருங்க, வீட்டுக்கு போயிட்டு இருக்கிற நேரத்தில் எதிர்கொண்டு வர்றாங்க. யவீரு வீட்டிலேருந்து வரக்கூடியவங்க சொல்கிறாங்க, அவள் மரித்து போனால் ஏன் வந்து போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொல்லி. பாருங்க, ஒரு முடிவற்ற காரியம், மரணமே வந்துருச்சு, அவ்வளோதான். அப்படி வந்தப்போ நம்ம என்ன செய்வோம்? சில நேரம் இனிமேல் நோய்களுக்காக எப்படி ஜெபிப்பது, அந்த காரியத்துக்காக ஜெபிப்பது என்று அந்த காரியத்தை அதோட முடிவடைந்தது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி, அது ஏன் ஜெ மரித்தாள் என்பதற்கு பல காரணங்களை நாம் யோசித்து கடந்து செல்வோம். ஆனால் இங்கே வந்து அப்படி நடக்கலை. அப்போ வந்து இயேசு கூட இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, அது அவருக்கு அந்த வார்த்தையை கேட்டவுடனே ஜெப ஆலயத்தவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொல்லி. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு. இதே தான் தேவன் நம்மை பார்த்து இன்று ஒருவேளை சில காரியங்கள் இதுதான் கடைசி, அது மரித்து விட்டது, அது அந்த தொழிலுக்கு இனிமேல் வாய்ப்பு இல்லை, இந்த வேலைக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, இந்த ப்ரமோஷனுக்கு வாய்ப்பு இல்லை, என் குடும்பத்தில் இந்த சேருவதற்கு இனிமேல் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுற்ற ஒரு சூழ்நிலையும் கர்த்தர் உங்களை, இயேசு உங்களை பார்த்து சொல்கிறாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்போ இன்னும் அந்த விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். சூழ்நிலை மோசமாக இருக்கும் பொழுது நாம் அந்த விசுவாசத்தை காத்துக்கொள்ள தான் இயேசு வந்து இங்க சொல்றாரு, பயப்படாதே, விசுவாசம் இருன்னு சொல்லி. பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் தவிர வேறொருவரும் தம்மோடு வருகிறதற்கு இடம் கொடாமல் ஜெப ஆலயத்தினுடைய வீட்டிலே வந்து சந்தடியும் மிகவும் அழுது புலம்புதலையும் கண்டு உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறது என்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள் என்றார். அதற்கு அவர்கள் பார்த்து நகைத்தார்கள். எல்லோரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடே வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து. பாருங்க, கூட்டம் யூஸ்வலாக இறந்த வீட்டில் நடக்கக்கூடிய சில காரியங்கள் தான். எல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்போ இயேசு சொல்வது அவர்களுக்கு நகைப்பாக இருக்கிறது. இறந்துட்டான் டிக்ளேர் ஆயிடுச்சு. ஆனால் இயேசு சொல்கிறாரு, அவள் உறங்கி கொண்டிருக்கிறாள், நித்திரையாக இருக்கிறாள் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ இயேசுக்கு ஒரு காரியம் நிச்சயமாக தெரியும். அந்த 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 பன்னெண்டு வயது சிறுமியை மீண்டும் உயிரோடு கொண்டு வந்துவிடலாம் என்ற விசுவாசத்தின் அடிப்படையிலே அவர் சொல்றாரு, அவள் நித்திரையாக இருக்கிறான்னு சொல்லி. அங்கே நகைக்கிறாங்க.
அவர் சொல்றதை கேட்டு. காரணம், நாமும் இந்த மாதிரி சில நேரத்தில் ஒரு எண்ட் கடைசி தருவாயில் அதற்கு முரண்பட்டு எதிர்மறையாக நாம் பேசும் பொழுது அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சூழ்நிலையில் நகைப்பு தான் ஏற்படும். People will laugh at us, சிரிப்பார்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இங்கே வந்து இருக்குது. ஏன்னா இறந்துட்டான் டிக்ளேர் ஆன பிறகு அவர் நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறாள்னு சொல்லிட்டு தகப்பனையும் தாயை மட்டும் உள்ளே வச்சுட்டு மூணு டிசைபிள்ஸை மட்டும் உள்ளே வைத்து விட்டு அனைவரையும் வெளியே இருக்க சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த சூழ்நிலை. பிள்ளையின் கையை பிடித்து தலித் தகூமி என்றார். அதற்கு சிறு பெண்ணை எழுந்திரு என்று உனக்கு சொல்கிறேன் என்று அர்த்தமாம். பாருங்க, அவர் பேசுகிறாரு. சூழ்நிலை பார்த்து பேசக்கூடிய ஒரு இது. நாம் வந்து நமக்கு என்ன வேண்டும் என்று நாம் தைரியமாக பயப்படாமல் பேசும் பொழுது அந்த காரியம் கண்களுக்கு முன்பாக வரும். அவருடைய நாமத்தை சொல்லி இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். இயேசுவே இங்கே ஜெபிக்கிறாரு. அவர் சொல்றாரு, சிறு பெண்ணை எழுந்திரு என்று உனக்கு சொல்கிறேன் அப்படின்றார். கட்டளை கமாண்ட் பண்றார், சிறு பெண்ணை எழுந்திருன்னு சொல்லி. ஒரு டெட் பாடி பார்த்து பேசக்கூடிய ஒரு வார்த்தை, சிறு பிள்ளையை எழுந்திரு என்று சொல்லக்கூடிய காரியம். உங்களுக்கும் இழந்து போன உறுப்புகள் கர்த்தர் அதை பார்த்து இன்னைக்கு சொல்றாரு, அது புதிதாக கொடுக்கப்படும் உங்களுக்கு, அது புதிதாக்கப்படும் உங்களுக்கு. எப்பேற்பட்ட நோயில் இருந்தாலும் சரி, ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு கேன்சர் இல்லாட்டி ஹார்ட் அட்டாக் இல்லாட்டி வந்து ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை, ஒரு கிட்னி இல்லை கிட்னியே இப்போ வந்து அழுகிருச்சு அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட கர்த்தர் அதை உங்களுக்கு சொல்கிறார், அதை வந்து பார்த்து பேசுகிறார் உங்களுக்கு. அது பழுது பழுதடைந்த கிட்னிகள் இப்பொழுது சுகம் பெற்று புதிதான கிட்னியை கொடுக்க தேகம் வல்லவராக இருக்கிறார் உங்களுக்கு. அதே போக அதே போல இந்த கேன்சரஸ் செல்ஸ் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சபிக்கப்படுவதாக. இப்பொழுது அது வந்து அவர் சொன்னார்னா அது அதேபடி நடக்கும் உங்களுக்கு. அப்போ அதே இயேசு தான் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அந்த இயேசுவின் ஆவியோடு நாம் வந்து பரிசுத்த ஆவியான உதவியோடு சொல்கிறவங்களுக்கு இப்பொழுதே நீங்கள் சுகம் பெறுவீர்கள், சுகம் பெறுவீர்கள் இயேசுவின் நாமத்தில். அவருடைய நாமத்தை நாம் பிரயோஜனப்படுத்தலாம் உங்களுக்கு. அப்போ அதான் நடக்குது. உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவர் பன்னிரெண்டு வயதுள்ள இருந்தால் அவரை மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். அதை ஒருவருக்கும் அறியாதபடி அவர்களுக்கு உறுதியாய் கட்டளையிட்டு அவளுக்கு ஆகாரம் கொடுக்கும்படி சொன்னார் உங்களுக்கு. அப்ப கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது முடிவுற்ற காரியங்கள் உயிர் பெறும்.
உங்கள் வாழ்க்கையில் இது இனிமேல் நடக்காது என்று தீர்மானித்திருந்தீங்களா? அவருடைய திருமண காரியங்களாக இருக்கலாம், சில நேரம் உறவுகள் சம்பந்தமான காரியங்களாக இருக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை கடன் பட்டிருக்கலாம், திரும்பி மீண்டும் அந்த தொழிலை எப்படி தொடங்குவது என்று நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களோடு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மீண்டும் உயிர் பெற வல்லவராக தேவன் உங்களோடு இருக்கிறார். அந்த குட் அந்த பேட் நியூஸ் அவங்க கேட்டாங்க அவங்க கேட்டாங்க இறந்துவிட்ட செய்தியை கேட்ட இயேசு விசுவாசமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு, பயப்படன்னு சொல்லிட்டு அங்கே உயிரை மீண்டும் கொடுக்கக்கூடிய தேவன் தான் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அதுதான் நடக்கும் உங்களுக்கு. அதே போல தான் இன்னொரு இது நம்மளுக்கு தெரிந்த ஒரு காரியம்தான் உங்களுக்கு. யோவான் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் படிக்கலாம் உங்களுக்கு. லாசருவை பற்றி நான் தெரிந்த ஒரு விஷயம்தான் உங்களுக்கு. அப்பொழுது அவருடைய சகோதரர்கள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியா வியாதியா இருக்கிறான் என்று சொல்லி அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள். அதே மாதிரி தான் அங்கே வந்து எவரு வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக அவரே வராரு, இங்கே ஆள் அனுப்புகிறாங்க. அந்த மரியாள் மார்த்தாளோட சகோதரர் லாசரு வந்து நோயுற்ற ஒரு ஒரு சூழ்நிலையில் வர்றாங்க உங்களுக்கு. அப்போ பதினாலாம் வசனம் சொல்லுது, அப்பொழுது இயேசு அவரை நோக்கி, லாசரு மரித்து போனான் என்று வெளிப்படையாய் சொல்லி, அப்புறம் மரித்து விட்டான். அதாவது அந்த நேரத்தில் அவர் அங்கே இல்லை, வெளியூரில் இருக்கிறாரு, அங்கே போகிறதுக்குள்ளே மரித்து விட்டான் என்று சொல்லி, நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவராய்கிறதற்கு ஏதுவா ஏது உண்டென்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன், இப்பொழுது அவனிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்றான். மார்த்தாள் பாருங்க, அங்கே போலான்னு சொல்லக்கூடிய மரித்துட்டான்னு தெரியும் இயேசுக்கு, அங்கே போலான்னு சொல்றாரு. மார்த்தாள் இயேசுவிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீ இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான், மரித்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை you been with us, எங்களோடு நீர் இருந்திருந்தீர்கள் என்றால், உடனே நாங்கள் சொன்ன உடனே அந்த செய்தி சொன்ன உடனே வந்திருந்தீங்கன்னா என்னோட சகோதரன் மரித்திருக்க மாட்டான். அதே மாதிரி தான் அந்த எவரு எபீருடைய காரியத்திலையும் பார்த்தீங்கன்னா வர்ற வழியிலே இன்னொரு அற்புதத்தை செய்கிறாரு. அப்போ அவங்களும் நினச்சிருக்கலாம், அந்த டிலே, தேவன் இயேசு வருவதற்கு ஒரு டிலே, அங்கே ஒரு கேப் வந்து அந்த வீட்டுக்கு போகிற வழியிலே ஒரு அந்த பெரும்பாலும் உள்ள ஸ்திரீ வந்து சுகத்தை பெறு பெறுகிறாள், அவர்கிட்ட பேசுகிறாரு. அப்போ நினச்சிருக்கலாம், அவர் அந்த தடையில்லாமல் வந்திருந்தால் அந்த பெண் உயிரோடு இருந்திருப்பாள் என்று. அதே போல தான் இங்கேயும் நீங்கள் சொன்ன உடனே வந்திருந்தீங்கன்னா என்னுடைய நீங்கள் இருந்திருந்தீர்கள் என்றால் என்னுடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியம் உங்களுக்கு. ஆனால் இப்போ நமக்கு ஒரு காரியம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு மரணத்திற்கு பின்பு அவர் உயிரோடு எழுந்து அவர் ஆவியாக நமக்குள்ளே வாசம் செய்கிறது தான் வந்து நம்மளுக்கு there not be any delay. அவர் எங்கேருந்து வர வேணாம், ஃபிசிக்கலாக அவர் வரணும்னு அவசியம் இல்லை. அவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். இங்கே நீர் இருந்தீர் என்றால் என்று சொல்வதற்கு நமக்கு வந்து இப்போ அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. ஏன்னா அவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார்.
நமக்குள்ளே இருக்கிறார். அப்போ நம்ம வந்து அந்த டிலே பற்றி இனிமேல் நம்ம யோசிக்க தேவையில்லை. நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா என்னுடைய சகோதரன் மரித்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்ல வேணாம். ஏன்னா அவர் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வாசம் செய்கிறார், உங்களுக்குள்ளே வாசம் செய்கிறாரு. அதனால் வந்து நீங்கள் வாயை திறந்து அவர் பேசியது போல் நாமும் பேசும் பொழுது அந்த காரியம் உயிர் பெறும். அதுதான் நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியம். இயேசு அவனை நோக்கி, உன் சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான் என்றார். இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவனை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவர், இங்கே இருந்தீர் என்றால் என் சகோதரன் மரிக்க மாட்டான் என்றார். அவளும் அதே தான் சொல்றா. மார்த்தாள் சொல்ற மாதிரியே மரியாளும் சொல்றா, நீ இங்கே இருந்திருந்திருந்தால் மரித்திருக்க மாட்டாள். His presence is very important. அதுதான் அவங்க சொல்கிறாங்க, எங்களோடு நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். ஆனால் நமக்கு வந்து நாம் வந்து கிறிஸ்துவின் மரித்து உயிரோடு எழுந்திருக்க பின் வாழ்கிறவங்களுக்கு நமக்கு கொடுக்க வை கொடுத்து வைத்து நாம் வந்து பார்த்திங்கன்னா we are privileged people. ஏன்னா நமக்குள்ளே twenty four by seven three sixty five டேஸும் இருக்கக்கூடிய தேவன் நமக்குள் அந்த ஆவியை ஊற்றப்பட்டிருக்கிறது. There not be any delay. இமீடியட்டாக அவருடன் நாம் வந்து வந்து ஜெபிப்போம் என்றால், அவரிடத்தில் நாம் கேட்டுக்கொள்வோம் என்றால் உடனே நம்மளுக்கு அந்த காரியங்கள் வந்து வாய்க்கும். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம் நோக்கி அவரை பார்க்க வேண்டும். என்ன தேவையோ அதற்கேற்ற வசனத்தை எடுத்து அவரிடத்தில் பேச வேண்டும். அதை அறிக்கை செய்ய வேண்டும். அதை இயேசுவின் நாமத்தில் உபயோகிக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அந்த காரியம் உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக மீண்டும் உயிர் பெறும். அதான் உங்களுக்கு. அவர்கள் சில குருடருடைய கண்களை திறந்த இவர் இவனை சாகாமல் இருக்க பண்ணவும் கூடாதா என்றார்கள். பாருங்க, இவர் குருடரெல்லாம் நிறைய பேருக்கு அவரை பற்றி தெரிஞ்சிருக்கு. குருடரெல்லாம் பார்வையடைஞ்சாங்க, அதெல்லாம் செய்து செய்தார். இவனை சாகாமல் விட்டிருக்கலாம்ல அப்படின்னு வந்து மக்கள் மத்தியிலே பேசக்கூடிய ஒரு காரியம். நாமும் சில நேரத்தில் சில அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொழுது சுற்றி உள்ளவர்கள் இதே போல் நம்ம எடுத்து சொல்லுவாங்க, அந்த இயேசு சுகம் கொடுக்கிறவர், அவர்கள் குருடரை கண்களை திறக்கிறவர், மரணத்திலிருந்து எழுப்புகிறவர், இவர்களுக்கு ஏன் இப்படி ஒரு காரியம் நடந்திருக்கு என்று சுற்றி நம்மளை சுற்றி கேட்கக்கூடிய சூழ்நிலை பல நேரங்களில் இருக்கு உங்களுக்கு. ஆனால் நாம் அவரை மாத்திரம் பற்றி கொள்வோம். தேவனை மாத்திரம் பற்றி கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலை மாறும். அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். அதே குருடர்களை கண்களை திறந்த தேவன் மரணத்திலிருந்தும் எழுப்ப வல்லவராக இருக்கிறார். மரித்தாலும் பிழைப்பான் அப்படின்றதான் இன்னைக்கு செய்தி உங்களுக்கு. கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது அந்த இறந்து போன காரியங்கள் நமக்கு மீண்டும் கொடுக்கப்படும். உங்களுக்கு மீண்டும் கர்த்தர் அதை உயிரோடு எழுப்புகிறார், தொழிலை உயிரோடு எழுப்புகிறார். உங்களுக்கு இழந்த காரியங்களை மீண்டும் உயிர் பெறும். உங்களுக்கு இழந்த வேலைகளை மீண்டும் கொடுக்க வல்லவராக தேவனாக இருக்கிறார். அந்த ப்ரொமோஷன்ஸை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு இழந்த உறுப்புகளை மீண்டும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரனாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, நாலு நாள் ஆயிற்றே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றாள். நாரக்கூடிய ஒரு சூழ்நிலை. நான்கு நாட்கள் ஆயிடுச்சு, நாலு வருஷம் ஆயிருக்கலாம், எத்தனையோ காலங்கள் ஆயிருக்கலாம். நீங்கள் ஜெபித்த காரியம் நடக்காமல் இனிமேல் நடக்காது என்று முடிவெடுத்து இனிமே அந்த காரியத்தை எப்படி கண்களுக்கு முன்பாக வரும், அது சாத்தியமில்லை அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் கர்த்தர் இயேசு இருக்கும் பொழுது அது வந்து பழையது போல அந்த சூழ்நிலைகள் மாறி உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக காட்சியளிக்கும். அதுதான் வந்து தேவனுடைய கிருபை, தேவனுடைய தயவு நம்ம மேல் இருக்கும் பொழுது தேவனுடைய அற்புத வல்லமை அவர்தான். அதான் அற்புதத்தின் தேவன். Is a God of miracles, wonders. அப்பேற்பட்ட தேவன் தான் நம்ம கூட இருக்கிறாரு. அவர் நம்ம கூட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா we'll have miracles. இல்லாத காரியங்கள், நடக்காத காரியங்கள் நடக்கும். இதுவே கடைசி நினைத்த காரியங்கள் மீண்டும் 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 சொல்கிறேன், அது உயிர் பெறும். அதை நோக்கி இருங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இதற்கு ஒருவேளை சில காரியங்கள் பல வருடங்களாக ஜெபித்தும் இது இனிமே வாய்க்கவே இல்லைன்னு சில காரியங்கள் நீங்கள் ஒதுக்கி வைத்திருக்கலாம். மீண்டும் அதற்காக அதை எடுத்து ஜெபியுங்கள். உங்கள் வார்த்தையின் மூலமாக அந்த வல்லமை, இயேசு கிறிஸ்துவின் வல்லமை அதில் சென்று உங்களுக்கு அந்த காரியத்தை புதுப்பித்து கொடுக்கும் உங்களுக்கு. அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை எடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அதாவது ஒரு ஆன்சர்ட் prayer. நான் செவி கொடுக்க எல்லா காரியங்களுக்கும் பிதா வந்து அவருடைய அவருடைய ஒவ்வொரு ஜெபத்துக்கும் பதில் கொடுக்கிற தேவன், செவி கொடுக்கிற தேவன், அதை செய்து கொடுக்கிற தேவன். அதை நோக்கி தான் ஜெபிக்கிறாரு. செவி கொடு, இப்பதான் ஜெபிக்கிறாரு. அப்பவே சொல்றாரு, நீங்க செவி கொடுத்தபடியினால். பாஸ்ட் டென்ஸ்ல பேசுறாரு. You already heard my prayer. அதே தேவன் நீங்களும் அந்த ஜெபித்த ஜெபத்தை விசுவாசமாய் ஜெபிக்கும் பொழுது நீங்கள் செவி கொடுத்தபடியினால் thank you, நான் ஜெபித்துட்டேன், அதை நீங்கள் செவி கொடுத்துட்டீங்க, அப்போ கண்டிப்பாக ரிசல்ட்டு எனக்கு சாதகமாக தான் வரும். நான் என்ன கேட்குறேனோ அந்த கடன்கள் தீர்ந்து போயிடும், அந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும், அந்த ப்ரொமோஷன் வரும், எனக்கு நான் யோசித்த அந்த வீடுகள் எனக்கு வரும், உங்களுக்கு கடன் கட்டி தீர்க்கப்படும், அந்த வறுமையிலேருந்து நான் வந்து வெளியில் வருவேன், உங்களுக்கு தரித்திரத்திலிருந்து வெளியே வருவேன். அப்பேற்பட்ட காரியம் வந்து நடக்கும். உங்களுக்கு சோஸ்தரிக்கிறேன், thank you.
நீர் எனக்கு செவி கொடுத்துட்டீரே. ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு லைஃப். நான் விண்ணப்பம் பண்ணியிருக்கேன், நீர் எனக்கு செவி கொடுத்து விட்டீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் விண்ணப்பம் பண்ணியிருக்கேன், நீர் you heard my quote. நான் எதை கேட்டிருக்கனோ அதை நீர் கேட்டிருக்கிற செவி கொடுத்திருக்கிறீர், அதற்கு கண்டிப்பாக பதிலளிப்பீர். அது எனக்கு சாதகமாக எதை நோக்கி இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு அதை செவி கொடுத்துட்டாரு. அதற்கு பதில் உங்களுக்கு எது தேவையோ அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு பதிலளிப்பார். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதுதான் அவர் சொல்றார் உங்களுக்கு. நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். எப்பொழுதும் செவி கொடுப்பேன். ஆல்வேஸ் ஆன்சர்ட் பிரேயர்ஸ். எப்பொழுதும் செவி கொடுக்கிறீர். அப்போ that is, அதுதான் வந்து ஃபெய்த். அவர் எப்படி சொல்றாரு பாருங்க, always he hears my prayer. பிதா வந்து எப்பொழுதும் he hears my prayer, he answers. நம்ம பார்த்துருக்கோம். அவ்வளவு அற்புதத்திலையும் கர்த்தர் வந்து அவர் எதெல்லாம் சொல்கிறாரோ, எங்கெங்கெல்லாம் அற்புதத்துக்காக கட்டளை எடுக்கிறாரோ அங்கே கட்டளை நடக்குது. பிசாசுகள் துரத்தப்படுகிறன. ஐந்தப்பம் ஐ ஐ- ஐயாயிரம் பேருக்கு கொடுக்கப்படுது உங்களுக்கு. அஹ், மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூணு பெரிய மீன்கள் அங்கே வந்து கொடுக்கப்படுது உங்களுக்கு. எல்லாம் இம்மீடியட் மிராக்கிள்ஸ். இயேசு பேசின உடனே நடக்கக்கூடிய தண்ணீர் அப்போ பார்த்தீங்கன்னா திராட்சை ரசமாக மாறக்கூடிய காரியங்களை பார்த்துருக்கவங்களுக்கு. அதுதான் சொல்றாரு, எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று அறிந்திருக்கிறேன். நாமும் வந்து இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக நான் எதை ஜெபித்தாலும் கர்த்தர் எனக்கு செவி கொடுப்பார், செவி கொடுப்பார், அதற்கு ஆன்சர் பண்ணுவார்னு சொல்லி அந்த விசுவாசத்துக்குள்ளே நாம் வளர வேண்டும். இயேசு இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உயர்த்த சத்தமாய் கூ- கூப்பிட்டார். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் கட்டப்பட்டிருந்தது. இயேசு அவரை நோக்கி, இவனை கட்டி அவிழ்த்து விடுங்கள் என்றார். அப்பொழுது மரியாளிடத்தில் வந்திருந்து அப்பொழுது மரியாளிடத்தில் வந்திருந்து இயேசு செய்தவைகளை கண்டவர்களாகிய யூதர்களாகிய அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். இப்போ இதை கேட்கிற நம்ம அதை பார்த்து அன்றைக்கு பல பேர் வந்து விசுவாசம் உள்ளவர்களானார்கள் போட்டிருக்கு. இதை கேட்கிற, இந்த செய்தியை கேட்கிறவர்கள், இதை வாசிக்கிறவர்கள் நாமும் விசுவாசம் உள்ளவர்கள் ஆக வேண்டும். மீண்டும் இதை கேட்டுட்டு அந்த விசுவாசத்து இல்லாமல் நம்ம செயல்படுவது வந்து அது சரியான காரியம் இல்லை. இதை எழுதி வைத்திருக்கிறது காரணமே நாம் விசுவாசம் உள்ளவர்களாக வேண்டும். முடிந்த காரியங்கள் மீண்டும் உயிர் பெறும். இல்லை என்று இருக்கிற காரியங்கள் மீண்டும் அது வந்து இருக்கிற வண்ணமாய் மீண்டும் அது வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காரியம்தான் உங்களுக்கு. சரி, இயேசு அன்னைக்கு இருந்தார், இறந்தவர்களை ம மரித்தவர்களை உயிரோடு கொண்டாந்தார். இது வந்து மற்றவர்களுக்கு சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு காரியம் அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்தில் நாம் பார்க்குறோம் உங்களுக்கு.
அந்த ஒரு இரண்டாவது மாடியிலேருந்து பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. எட்டாம் ஒன்பதாம் வசனம் படிக்கிறேன். அப்பொழுது ஐத்திகு என்னும் பேர் கொண்ட ஒரு வாலிபன் ஜன்னலில் உட்கார்ந்து பவுல் நெடு நேர பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கையில் மிகுந்த துக்கமடைந்து நித்திரை மயக்கத்தினால் சாய்ந்து மூன்றாம் மெத்தையில் கீழே விழுந்து மரித்தவனாய் எடுக்கப்பட்டான். பாருங்க, பவுல் வந்து ஜெபி பிரசங்கம் பண்றாருங்க. கீழே விழுந்து மரித்த வண்ணமாய் எடுக்கப்பட்டான். மரித்த ம அதாவது மூணாவது மாடியிலேருந்து விழுந்து மரித்து போயிட்டான். உங்களுக்கு பிரசங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது உடனே பவுல் இறங்கி போய் அவன் மேல் விழுந்து அவனை அணைத்து கொண்டு, கலங்காதிருங்கள், இவன் உயிர் இவனுக்குள் இருக்கிறது என்றார். பாருங்க, மரித்து போயிட்டான்னு சொல்லும்போது கலங்காதிருங்கள், இவனோட உயிர் இவனுக்குள் இருக்கிறது. எப்படி இயேசு வந்து அவன் நித்திரையாக இருக்கிறான்னு சொல்லி லாசருவை பார்த்து சொல்றாரு, அதே மாதிரி யவீருவின் மகளை சொல்றாரு, நித்திரையாக இருக்கிறான்னு சொல்றாரு. அதே மாதிரி தான் இங்கே பவுல் சொல்றாரு, உங்களுக்கு இவன் உயிர் இவனுக்குள் இருக்கிறது என்றார். Still she's got life. அதை மாதிரி தான் கர்த்தர் இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலையை பார்த்து சொல்றாரு, நீங்கள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த காரியத்திற்கு இன்றும் உயிர் இருக்கிறது, உங்களுக்கு உயிர் இருக்கிறது, இவள் உயிர் இவளுக்குள் இருக்கிறது. அப்போ அந்த தொழில் இன்னும் உயிரோடு இருக்கிறது. அந்த கடனை கீட்டி கட்டி தீர்க்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள் இருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய சரீர சுகத்திற்கு பதில் உங்களுக்குள் இருக்கிறது. உங்களுக்கு எல்லாவற்றிற்கும் புதியதை கொடுக்க தேவன் வல்லவனாக இருக்கிறார். உங்களுக்கு அவன் அந்த வாலிபனை அவர்கள் உயிருடனாக கூட்டிக் கொண்டு வந்து மிகுந்த ஆறுதல் அடைந்தார்கள். பாருங்க, அவனும் உயிருடனாக கொண்டு மிகுந்த ஆறுதல் அடைந்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். உங்களுக்கு அப்போ நாம் தேவனோடு இணைந்து அவருடைய பிரசன்ஸில் நம்ம இருக்கும் பொழுது, அவர் கூட இணைந்து செயல்படும் பொழுது, அவரோடு சேர்ந்து அவர் எனக்குள்ளே இருக்கிறார், அவர் சர்வ வல்லவர், அவர் நாமத்தில் நான் ஜெபிப்பேன். அப்போ எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிற தேவன் எனக்கு இருக்கிறார். அவர் நாமத்தில் மூலமாக கேட்கும் பொழுது எனக்கு பதிலளிக்கிற தேவன். சூழ்நிலை பார்க்கும் பொழுது அது மரணத்துக்கு எதுவான சூழ்நிலை சூழ்நிலை கூட உயிர் கொடுக்க தேவனாக இருக்கிறார். அப்போ நாம் கேட்கக்கூடிய செய்திகள் அது கெட்ட செய்தியாக இருந்தாலும் சரி, அதை நற்செய்தியாக மார்க்க மாற்றுறது நம்முடைய தேவனுடைய வேலையாக இருக்கு. அந்த கெட்ட செய்திகள் இன்னுமே வராதபடிக்கு கர்த்தர் உங்களோடு இருந்து அதை நற்செய்தியாக மாற்ற வல்லவர். அவரோடு இணைந்திருங்கள், அவர் உங்களோடே வாசம் செய்கிறார். அதுதான் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு பெரிதான ஒரு கிஃப்ட். நமக்குள்ளே வாசம் செய்கிற இயேசுவின், அதாவது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறது தான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட சரியான ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை காத்து கொள்ளுங்கள், அதை உபயோகியுங்கள். ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கர்த்தாவே, மரித்த லாசருவை, மரித்த யவீருவின் மகளை உயிர் கொடுத்த தேவனாக வாசிக்கிறோம் கர்த்தாவே. எல்லாவற்றையும் இழந்து போனாலும் நீர் இருந்தால் அதை மீண்டும் உயிர் பெற வைக்க தேவனாக இருக்கிறீர். இந்த செய்திகள் மூலமாக கர்த்தாவே அநேகர் விசுவாசம் உள்ளவர்களாய் ஆனார்கள் என்று வாசிக்கிறோம். நாங்களும் கர்த்தாவே அதன் மூலமாக விசுவாசம் உள்ளவர்களாக இந்த காரியங்கள் வாசிக்கப்படும் பொழுது, அதை கேட்கும் பொழுது, அதை தியானிக்கும் பொழுது நாங்களும் உம்மிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாகவும் இருக்கக்கூடிய அந்த விசுவாசம் அதிகரிக்கவும் உன்மேல் இருக்கக்கூடிய அந்த விசுவாசம் கூடவும் நீர் கிருபை அளித்திருக்கா நன்றி. உம்முடைய உம்முடைய விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எப்பொழுதும் எங்களுக்கு செவி கொடுக்கிறீர் கர்த்தாவே. இதை இதற்காக எதற்காக ஜெபிக்கிறார்களோ அதை பார்த்துக்கொள்ளுக்கு அவர்களுக்காக நீர் பதிலளித்து இப்பொழுதே அந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கா நன்றி. அந்த கடனிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கா நன்றி. அந்த ப்ரொமோஷன்ஸை கொடுத்ததற்கா நன்றி. அந்த தொழில் சிறப்படைய செய்ததற்கா நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.